குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். விசித்திரமான மற்றும் அற்புதமான நிலவடிவங்களில் உள்ள இந்த ஐம்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு உங்களால் பதில் எங்களுக்கு ஆதரவளியுங்கள், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப். காற்றினால் உருவாகும் மணல் குன்று எது? மண் குவியல், கடற்கரை மலை அல்லது மணல் குன்று? பதில் மணல் குன்று. பூமியில் உள்ள ஒரு பெரிய ஆழமான பிளவு என்ன? பெரிய பள்ளம், பள்ளத்தாக்கு அல்லது கணவாய்? பள்ளத்தாக்கு, அவ்வளவுதான். எந்த நீரூற்று சூடான நீரை காற்றில் உயர பீச்சுகிறது? நீர்வீழ்ச்சி, வெந்நீர் ஊற்று அல்லது நீரூற்று? வெந்நீர் ஊற்று. நீங்கள் செய்துவிட்டீர்கள். ஒரு பெரிய தட்டையான உச்சி கொண்ட மலை என்ன அழைக்கப்படுகிறது? பிரமிடு, மேசா அல்லது மேஜை பாறை? சரியான பதில் மேசா. குகையின் கூரையிலிருந்து தொங்கும் பனிக்கட்டி வடிவ பாறை என்ன? குகை முள், ஸ்டாலக்டைட் அல்லது பாறை பனிக்கட்டி? ஸ்டாலக்டைட். அற்புதம். ஒரு குகையின் தரையிலிருந்து மேலே வளரும் பாறை அமைப்பு என்ன? கல்முளை, தரைமுள் அல்லது ஸ்டாலக்மைட்? ஸ்டாலக்மைட் சரி. ஒரு குகையின் கூரை இடிந்து விழும்போது என்ன உருவாகிறது? ஒரு புதைகுழி, ஒரு எரிமலை அல்லது ஒரு பெரிய குட்டை? சரியான விடை ஒரு புதைகுழி. பாம்புகளைப் போல தோற்றமளிக்கும் வளைந்த ஆறுகள் என்ன அழைக்கப்படுகின்றன? நெளிவு ஆறுகள், மீண்டர்ஸ் மீண்டர்ஸ் அல்லது நீர் சறுக்குகள்? மியண்டர்ஸ், மியண்டர்ஸ் சரியா. கடல் அலைகளால் எந்த பாறை தூண்கள் உருவாகின்றன? கடல் அடுக்குகள், பெருங்கடல் கோபுரங்கள் அல்லது நீர்ப்பாறைகள்? கடல் அடுக்குகள். மிக நன்று.
ஒரு காலத்தில் ஒரு பெரிய ஏரியாக இருந்த வெள்ளையான மேலோடுள்ள நிலம் எது? உப்பு பரப்பு, பனி வயல் அல்லது வெள்ளை பாலைவனம்? உப்பு பரப்பு அருமை. பெரிய உச்சிகளுடன் கூடிய மெல்லிய பாறை கோபுரங்கள் யாவை? ஹூடூஸ் கல் காளான்கள் அல்லது கோப்ளின் கோபுரங்கள்? ஹூடூஸ் சரியான இலக்கு. பெருங்கடலில் உள்ள ஆழமான வட்டமான புதைகுழி என்ன? நீர்ப்புனல், நீலத்துளை அல்லது பெருங்கடல் குகை? ஆம், அது நீலத்துளை. பனியால் வடிவமைக்கப்பட்ட நீண்ட மென்மையான குன்றுகள் யாவை? ட்ரம்லின்கள், புல் திமிங்கலங்கள் அல்லது மண்மேடுகள்? சரியான பதில் ட்ரம்லின்கள். எந்த பாறை அமைப்பு ஒரு பெரிய பாலம் போல் தெரிகிறது? கல் சுவர், இயற்கை வளைவு அல்லது பாறை குவியல்? இயற்கை வளைவு சரியான இலக்கு. எந்த மாபெரும் பனி ஆறு மிகவும் மெதுவாக நகர்கிறது? உறைந்த நதி, பனிப்பாறை அல்லது பனியாறு? பனியாறு சரியான இலக்கு. பிலிப்பைன்ஸில் எந்த மலைகள் மிட்டாய் போல் தெரிகின்றன? சாக்லேட் மலைகள், கேரமல் மலைகள் அல்லது பிரௌனி மேடுகள்? ஆம், அது சாக்லேட் மலைகள். சூடான சேற்றை வெளியேற்றும் மலை எது? சேற்று எரிமலை, மண்மலை அல்லது சேற்றுக்குன்று? சேற்று எரிமலை சரியாக. பவளத்தாலான வளைய வடிவ தீவு எது? தீவு வட்டம், பவளத்தீவு அல்லது பவள வளையம்? பவளத்தீவு அருமை. எந்த வறண்டபாறை நிலத்தில் பல விசித்திரமான வடிவங்கள் உள்ளன? வெற்று நிலங்கள், பேட்லேண்ட்ஸ் அல்லது விசித்திரமான நிலங்கள்? பேட்லேண்ட்ஸ் சூப்பர்.
எந்த நீண்ட கடல் நுழைவில் மிகவும் செங்குத்தான பாறைகள் உள்ளன? கடல் பள்ளத்தாக்கு, கடல் நீரேரி அல்லது பெருங்கடல் பாதை? கடல் நீரேரி செய்துவிட்டீர்கள். ஒரு பெரிய உறைந்த கடல் அலை போல் தெரிவது என்ன? ஓதக்கல் அலைச்சரிவு அல்லது அலைப்பாறை? அலைப்பாறை, அருமை. ஒரு எரிமலை சரிந்த இடத்தில் உள்ள பெரிய குழி எது? எரிமலை கிண்ணம், கால்டெரா அல்லது மலைப்பள்ளம்? சரியான பதில் கால்டெரா. எந்த பாறை தூண்கள் பெரிய தேன்கூடுகள் போல் தோற்றமளிக்கின்றன? அறுகோண பாறைகள், தேன்கூடு கற்கள் அல்லது நெடுவரிசை பசால்ட்? மேலும் அது நெடுவரிசை பசால்ட். மடகாஸ்கரில் உள்ள கூர்மையான முட்கள் நிறைந்த பாறைகள் யாவை? ஊசி பாறைகள், கல் முட்கள் அல்லது சிங்கி? சிங்கி சரியாக. உறைந்த வடக்கே வளரும் பனிக்குன்று எது? பிங்கோ பனிக்கட்டி அல்லது பனிமேடு? பிங்கோ சரியாக. பாலைவன காற்றால் செதுக்கப்பட்ட பாறை முகடு எது? யார்டாங், காற்று கத்தி அல்லது மணல் கத்தி? யார்டாங் சரியாக. எந்த மலைகளில் பல வண்ண கோடுகள் உள்ளன? வானவில் மலைகள், மேகமலைகள் அல்லது கோடிட்ட குன்றுகள்? பதில் வானவில் மலைகள். முழுக்க முழுக்க மணலால் ஆன ஒரு பெரிய கடல் எது? தூசி பெருங்கடல், மணல் கடல் அல்லது பாறை ஏரி? மணல் கடல், அவ்வளவுதான்.
ஓடும் சூடான லாவாவால் உருவாக்கப்பட்ட சுரங்கம் எது? ஆற்றுக்குகை, லாவா குழாய் அல்லது பூமி சுரங்கம்? லாவா குழாய் நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த குகைகளின் மேற்கூரைகள் இருட்டில் ஒளிரும்? மின்மினி பூச்சி குகைகள், படிக குகைகள் அல்லது சூரியக்கல் குகைகள்? பதில் மின்மினி பூச்சி குகைகள். எந்த கூம்பு வடிவ பாறைகள் தேவதை வீடுகள் போல் இருக்கும்? மந்திரவாதி தொப்பிகள், மாபெரும் கூம்புகள் அல்லது தேவதை புகைப்போக்கிகள்? அது தேவதை புகைப்போக்கிகள். எந்த பெரிய பாலைவன வட்டம் ஒரு கண் போல் தெரிகிறது? பாலைவன இலக்கு, சஹாராவின் கண் அல்லது பூமி சுழல்? சஹாராவின் கண் அற்புதம். எந்த வெள்ளை மாடிகள் ஒரு பஞ்சு கோட்டை போல் இருக்கும்? பனிப்படிகள், பஞ்சுக்கோட்டை அல்லது மேகக்குளங்கள்? பஞ்சுக்கோட்டை நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த பாறை கோபுரம் ஒரு எரிமலையின் பழங்கால மையம்? எரிமலை பிளக் கல்மரம் அல்லது லாவா சிகரம்? எரிமலை பிளக் செய்துவிட்டீர்கள். ஈரமாகும்போது எந்த தட்டையான நிலம் ஒரு பெரிய கண்ணாடியாக மாறும்? கண்ணாடி பாலைவனம், கண்ணாடி உப்புத்தளம் அல்லது வானம் ஏரி? கண்ணாடி உப்புத்தளம் சரியான இலக்கு. எந்த பெரிய தனிமையான பாறையை பனிவிட்டுச் சென்றது? பனியாற்று பாறை, விழுந்த மலை அல்லது மாபெரும் கூழாங்கல்? பனியாற்று பாறை மிக நன்று. எந்த ஏரி வண்ணமயமான புள்ளிகளால் நிறைந்துள்ளது? புள்ளி ஏரி, போல்கா புள்ளி குளம் அல்லது வானவில் குட்டைகள்? புள்ளி ஏரி சரியாக. ஒரு முழு கண்டத்தையும் பிளக்கும் பெரிய பிளவு எது? சூப்பர் கேனியன், பிளவ் பள்ளத்தாக்கு அல்லது பூமி தழும்பு? பிளவ் பள்ளத்தாக்கு சரி.
கரைந்த சுண்ணாம்பு கல்லால் ஆன செங்குத்தான குன்றுகள் எவை? பச்சை சிகரங்கள், சொட்டு மலைகள் அல்லது காஸ்ட் கோபுரங்கள்? காஸ்ட் கோபுரங்கள் அற்புதம். எந்த பாறை அடியில் மெல்லியதாக இருக்கும்? காளான் பாறை, மேல் கனமான கல் அல்லது மெல்லிய சிகரம்? சரியான விடை காளான் பாறை. சாம்பல் தூண்களால் ஆன காடு போல் இருப்பது என்ன? கல் காடு, பாறை தோட்டம் அல்லது தூண் திட்டு? கல்காடு சரியான இலக்கு. ஒரு அரக்கனுக்கான பிரம்மாண்டமான படி கற்கள் போல் இருப்பது என்ன? பசால்ட் தூண்கள், அரக்கனின் செங்கற்கள் அல்லது கடல் படிக்கட்டுகள்? பசால்ட் தூண்கள் செய்துவிட்டீர்கள். ஆழமான காட்டில் நீந்தும் குழி என்றால் என்ன? காட்டுக்குளம், வன ஊற்று அல்லது செனோட்? அது செனோட். எந்த பிரம்மாண்டமான உருண்டையான பாறைகள் டிராகன் முட்டைகள் போல் இருக்கும்? கடற்கரை பந்துகள், கல் பழங்கள் அல்லது மாபெரும் கோளங்கள்? மாபெரும் கோளங்கள் சரியாக. எந்த வெள்ளை மணல் குன்றுகளில் நீல காயல்கள் உள்ளன? மணல்மேடு குளங்கள், பாலைவன சோலைகள் அல்லது மணல் ஆறுகள்? மணல்மேடு குளங்கள் சரியாக. பார்த்ததற்கு நன்றி. மேலும் வேடிக்கையான வினாடி வினாக்களுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.